ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்ஐசி பாலிசியில் gst சேஞ்சஸ் பற்றுது, சரிங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக ஜிஎஸ்டியில் சில எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பிரகாரம் எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசிக்கும் ஜிஎஸ்டிலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம term insurance policy, health insurance பாலிசிக்கெலாம் இதுக்கு முன்னாடி பதினெட்டு பர்சன்டேஜ் பிடிச்சிட்டு இருந்தாங்க gst. ஸோ பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து நம்ம டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்தோம். லைஃப் இன்சூரன்ஸில் என்டோமெண்ட் பாலிசிஸ்க்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவும் செகண்ட் இயர்லேருந்து two point two five percentage வந்து ஜிஎஸ்டியாக கட்டிகிட்டு இருந்தோம். இந்த gst வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்போத்துலேருந்து நடைமுறைக்கு வருதுன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே, ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து இப்போது gst ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும் போது, ஓகேங்களா, அந்த ப்ரீமியம் வந்து நம்மளுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ், அதாவது டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸில் பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் குறையுது. ப்ளஸ் நீங்கள் என்டோமெண்ட் பாலிசி மாதிரி கன்வென்ஷனல் பாலிசிஸ் எடுக்கும்போது அதில் வந்து ரிஸ்க் ப்ரீமியத்துக்கு மட்டும்தான் அந்த gst போடுவாங்க. அதனால் முதல் வருஷம் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து ப்ரீமியம்ஸில் ரிஸ்க் ப்ரீமியம்னு சொல்லுவாங்க. அதனால் இரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவும் செகண்ட் இயர்லேருந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜும் நீங்கள் ஜிஎஸ்டியாக கட்டிகிட்டு இருந்தீங்க. ஏற்கனவே நீங்கள் பாலிசி எடுத்து ஜிஎஸ்டியோடு கட்டிகிட்டு இருந்தாலும், ஓகேங்களா, உங்களோட டியூ டேட் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்பதுக்கு அப்புறம் இருந்ததுன்னா அதுக்கு gst வராது. ஆனால் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னதாகவே உங்களோட டியூ டேட் இருக்குது, நீங்கள் கிரேஸ் பீரியடில் இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து ப்ரீமியம் கட்டிவிடுங்க, தள்ளி போடாதீங்க. டியூ டேட்டில் கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? கிரேஸ் பீரியடில் இருந்தாலும் உங்களோட கிரேஸ் பீரியட் வந்து இருபத்தி ரெண்டு தாண்டி இருந்து நீங்கள் கட்டினாலுமே அப்போ நீங்கள் gst சேர்த்து தான் கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ஏழாந்தேதி அவருக்கான டியூ டேட்டு, சரிங்களா? ஏழாந்தேதி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் ஏழாந்தேதி ஜிஎஸ்டியோட கட்டியிருப்பீங்க. நெக்ஸ்ட் மந்த்து ஏழாந்தேதி நீங்கள் கட்டும்போது gst வராது, சரிங்களா? ஒருத்தருக்கு பதினஞ்சாந்தேதினா இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி கட்டியிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாந்தேதினா இருபத்தி ரெண்டாந்தேதி அன்றைக்கி gst வராது, ரிமூவ் ஆயிடுது. அதனால் அவருக்கு gst அப்ளிகபிள் ஆகாது. ஒருவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ப்ரீமியம் கட்டுறாரு, இயர்லி ப்ரீமியம், குவார்ட்டர்லி, ஆஃப்லி அந்த மாதிரி கட்டும்போது நம்மளுக்கு முப்பது நாள் கிரேஸ் பீரியட் இருக்கும், ஓகேங்களா? நார்மல் பாலிசியில், டேர்ம் பாலிசியில் பதினஞ்சு நாள்லாம் டைம் தருவாங்க. ஸோ அந்த மாதிரி பாலிசிஸ் வந்து நீங்கள் கிரேஸ் பீரியடில் அப்ளிகபிள் ஆச்சுன்னா அதுக்கு நீங்கள் gst கட்டுற மாதிரி தான் வரும். உதாரணத்துக்கு பதினஞ்சு ஒன்பது உங்களுக்கு டியூ டேட் அப்படின்னா நீங்கள் இருபத்தி ரெண்டாந்தேதிக்கு மேலே கட்டினாலோ இருபத்தி அஞ்சாந்தேதியில் கட்டினாலும் நீங்கள் அந்த பழைய பாலிசி அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடி இருக்கிறதுனால gst சேர்த்து கட்டுற மாதிரி வரும். இதே வந்து அதுக்கப்புறம் வர்றதுக்கு உங்களுக்கு gst வராது. இருபத்தி ரெண்டுக்கு மேலே டியூ டேட் அப்ளிகபிள் ஆகிறதுக்கு உங்களுக்கு gst வராது, ஓகேங்களா? I hope clear பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன் தேவைன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you friends, thank you very much.